பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஆல்ரெடி அவிஞ்சு கிடக்குது, இதில் நீ வேற மேற்கொண்டு எரிச்சலை கிளப்பாதுன்ற மாதிரி தான் நம்ம ramyaவோட ப்ரோமோ பார்க்கும்போது தோணுச்சு. ஏன்னா செட் ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் ப்ரோமோ போடுற அளவுக்கு இந்த சீசன் அவ்வளோ ஒர்ஸ்ட்டாக போயிடுச்சுன்ற மாதிரி இருக்குது. ஃபார் லைவ்ல எல்லாரும் கூடி கூடி உட்காந்து பேசும் பொறணி பேசிட்டும் இப்போ தான் வந்து டாஸ்கே ஸ்டார்ட் ஆக போகுது. பட் நம்ம ramyaக்கு வந்து செகண்ட் ப்ரோமோவில் பார்த்துருக்கோம், ஒரே வருத்தம், இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து ஸ்டார் பர்ஃபார்மன்ஸ் அவங்க எதிர்பார்க்குறாங்க போல இருக்குது, பெஸ்ட்டில் தன்னோட பேர் வரலையேன்னு வருத்தப்படுறாங்க. என்னத்தை நீங்கள் அப்படி கிழிச்சிட்டீங்கன்னு உங்களுக்கு பெஸ்ட்டு கொடுக்க முடியும்? இப்போது கனி அக்காவுக்கு வந்து கிச்சன் டீமில் அவங்களுக்கு பெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, சூப்பர். அந்த கிச்சன் டீமை பொறுத்த வரைக்கும் கனி அக்காவும் இவங்க பார்வதியும் மட்டும்தான் தெரிஞ்சாங்க. பார்வதி ஃபன் டாஸ்கில் ஃபன்னுன்ற பேரில் ஒரு வன்மத்தை கக்குனாங்க, ஓகே, அவங்களாவது தெரிஞ்சாங்க. கனி அக்காவும் வந்துட்டு ஏதாவது யாராவது ஒரு கான்செப்டுக்கு கனி அக்கா ஹெல்ப் பண்ணாங்க, அந்த மாதிரி அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாங்க. பட் மற்றவங்கெல்லாம் ஃபன் டாஸ்க்குன்ற பேரில் இந்த ஃபன்னாக திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் சுத்தமாக எடுத்துகிட்டு போக தெரியல. எல்லாத்துலேயும் சண்டை, எல்லாத்துலேயும் வந்து எப்படி ஒரு அவுட் ஆஃப் the box நம்ம யோசிச்சு எப்படி கேம் ஆடலாம் அப்படின்ற மாதிரி தான் சாண்ட்ரா ஒன்று சண்டைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யாக்கு நார்மலாகவே வந்து ஃபன்னெல்லாம் வர மாட்டேங்குது, சண்டை மட்டும் தான் மேடம்க்கு வருது. அண்ட் கிளீனிங் டீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் விக்கல்ஸ் விக்ரம் நல்லா தான் பண்ணார். லைக் அவர் வந்து எல்லாரையும் தூக்கிட்டு போகிறது, அப்புறம் யாராவது வேணும்னே வழுக்கி விழுந்துட்டாங்கன்னா அவங்களெல்லாம் பிடிச்சி வம்படியாக அடித்து பிடிச்சி உருட்டி பெரட்டி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தார். ஆப்வியஸாக நல்லா தான் இருந்தது. இது வரைக்கும் இப்போ லைவ்ல எதுவும் பண்ணலை. பட் நேற்று எபிசோடில் பார்த்தோன்னா கனியெல்லாம் தூக்கி தூக்கி ஒன்று விளையாண்டாங்க பாருங்க, அதெல்லாம் வேற லெவலில் ஃபன்னாக இருந்தது. அந்த மாதிரி அவர் கொஞ்சம் பண்ணார். ஸோ கிளீனிங் டீமை பொறுத்த வரைக்கும் விக்கல்ஸ் விக்ரம் நல்லா பண்ணார், கமருதீன் இவங்கெல்லாம் ஏதோ பண்ணாங்க. பிரஜினை போய் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு எப்படி கொடுத்தானுங்களே தெரியல. என்னடா உங்களுக்குலாம் வீட்டில் பிரஜினை பார்த்தா பயமாக இருக்கா, இல்லைனா வந்து அவர் மச்சான் கோட்டால வந்திருக்காரு, அவர் பகச்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, அவர் என்ன பண்ணாரு, அவர் ஏதோ வாய் பேச முடியாது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு. இவ்வளோதான் கான்செப்ட். இதில் எங்கேயுமே ஃபன் இல்லையே, எந்த கான்செப்டில் நீங்கள் வந்து பிரஜினை பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்கன்னே தெரியல. ஸோ பிரஜின்லாம் பெஸ்ட்டுக்கு ஆப்டே கிடையாது, வெக்கமே இல்லாமல் அவரும் சிரிச்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டீம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அது சபரி ஆகட்டும், அமித் ஆகட்டும், அரோரா, எஃப்ஜே எல்லாருமே நல்லா பண்ணாங்க. லைக் எல்லாருமே அந்த ஒரு புன் சிரிப்போட அந்த சிரிச்சுக்கிட்டே ஒரு நான் யோசிச்சேன், டாய்லெட் போகிற இடத்துல இவனுங்க என்னத்தை ஃபன் பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த ரெட் கார்பெட் போட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிறது, தூக்கிட்டு போகிறது, வெளியே நின்று பாட்டு பாடுறது, அந்த ஒரு ஜாலியாகவே எடுத்துகிட்டு போனாங்க. இந்த டாஸ்க்கை ஃபன்னாக பயங்கரமாக எடுத்துகிட்டு போனது இவங்க தான். அந்த இடத்துல கூட ramya இருக்கிறாங்க. பட் ramya என்ன பெருசாக பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி, ramyaக்கும் பேசிக்காக பெருசாக அவங்களும் சிரிக்க மாட்டாங்க, மற்றவங்கள சிரிக்க வைக்கவும் தெரிய மாட்டேங்குது. அண்ட் இதில் மேடம்க்கு வருத்தம் தான், இதுக்கு மேலே என்ன பண்ணுறது இல்லை, இவ்வளோ நாள் நீங்கள் என்னத்தை கிழிச்சிட்டீங்க, நீங்கள் எதில் உள்ளே இருக்கீங்க, இல்லை உள்ளே யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களான்னு தெரியல, இத்தனை நாள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியல, இல்லை பெஸ்ட்டு தரலன்னு வேற வருத்தம். உண்மையாகவே வந்து அந்த டீம் இவங்க ramyaவோட டீம் நல்லா பண்ணாங்க. ஆனால் ramyaவை தவிர மற்றவங்க எல்லாமே நல்லா பண்ணாங்க.
அரோரா நல்லா வெளியே தெரிஞ்சாங்க. எஃப்ஜே எப்போதும் போல் அவரோட பீட் பாக்ஸ் ஆகட்டும், அண்ட் சில நேரங்களில் வந்து வன்ம பாடல்கள்லாம் வந்தது. பட் மற்றபடி அமித், எனக்கு அமித்தெல்லாம் அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அமித்தை நான் வந்து வேற மாதிரி பார்த்தேன். அவர் வந்து கன்னட பிக் பாஸ். ஸோ அவர் ஒரு ஹைட் அண்ட் வெயிட்டாக பார்க்கவே மனுஷன் ஒரு மாதிரி கிளாஸாக இருக்கார், ரொம்ப பேச மாட்டார்னு நினச்சேன். அந்த மனுஷன் இறங்கி கலாய்க்கிறது, எல்லார்கிட்டையும் ஃபன் பண்ணுறது அப்படி நல்லா தான் இருக்குது. ஸோ ஆப்வியஸாக அமித் பெஸ்ட்டுன்றது ஓகே, கனி பெஸ்ட்டுன்றது ஓகே. பிரஜின்லாம் ஒத்துக்கவே மாட்டான். அவன் என்ன பண்ணா எங்கே இருந்தானே தெரியல. அண்ட் இதில் ramya இதுக்கு மேலே என்னால் முடியல அப்படின்றாங்க. ramyaலாம் இந்த கேமுக்கு ஆப்டாக இருப்பாங்களா? கொஞ்சம் கூட அக்செப்டன்ஸ், ஸ்போர்ட்டிவ்னஸ் எதுவுமே கிடையாது. ஒரு ஃபன் டாஸ்க்கு கூட அவங்களால ஃபன்னாக எடுத்துகிட்டு போக முடியாது, சிரிக்க தெரியாது. யாராவது ஒரு கிரிட்டிசிசம் வைக்கிறாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நீங்களாம் ஒரு கண்டஸ்டன்ஸ், உங்களெல்லாம் எப்படி இன்டர்வியூ எடுத்தானுங்களே தெரியல. செலெக்ஷன் டீம் என்ன கண்ணை மூடிக்கிட்டு எடுத்துட்டானுங்களா? ramya தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புறனா கிளம்பிருங்க. உங்களுக்கும் இந்த சீசன் பார்க்க பிடிக்க மாட்டேங்குது. எல்லாரும் போய் தொலைஞ்சிருங்க. யாரு தான் இந்த சீசனில் உருப்படியாக இருக்கீங்க? யாருமே ஒரு டைட்டில் வின்னருக்கு டிசர்விங் கிடையாது. யாருக்குமே அந்த எபிலிட்டி கிடையாது. உங்களுக்கு தான் அறிவில்லை. ஐ மீன் நீங்கள் இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு இந்த கேமை விளையாடுற அளவுக்கு உங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லைன்னா பிக் பாஸ் டீமும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அவங்களும் உங்களை உட்கார விட்டு பொறணி பேச விட்டு தான் அவங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா? உங்களுக்கெல்லாம் என்ன ஃபீல் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.